வணக்கம், Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். Mithuna Rasi 2026 ஜனவரி மாதத்துக்கான ராசி பலன்க. இது வந்து ஜனவரி மாதத்துக்கான Rasi palan. மிதுன ராசி நேயர்களே தவறாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் உள்ளே இருக்குது. 4 கிரகங்கள் அஷ்டமத்தில் வருது. குரு உங்களை காப்பாற்றுவாரா, எப்படி காப்பாற்றுவார், அதை தான் நம்ம இப்போ உள்ளே பார்க்க போகிறோம். ஸ்ட்ரைட்டாக உள்ளே போய்டுவோம் வாங்க. இந்த மாத தொடக்கமே உங்களுக்கு வந்து மகத்தான ஒரு ஸ்டார்ட்டுங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்தில் 7ஆம் இடத்துல 4 கிரகம், குரு வந்து உங்கள் ராசியிலே இருக்கார். அவர் வந்து 5ஆம் பார்வையாக உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறது வந்து உங்கள் பூர்வ புண்ணியத்தில் கிடைக்க வேண்டிய கல்வி, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த மாதத்தில் உருவாகிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. 7ஆம் பார்வையாக உங்களுடைய கலத்திரஸ்தானம், கணவன் மனைவி இடையே வந்த நல்ல ஒரு அந்யோன்யம் தொடங்கும். ஏன்னா ஆல்ரெடி மாத தொடக்கத்திலேயே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல 4 கிரக சேர்க்கை இருக்குது. 4 கிரக சேர்க்கை வந்து ஜோதிடத்தில் ஒரு அபூர்வமாக கருதப்படுவாங்க. எப்போ 1 2 சேர்ந்துருக்கும். இந்த வருஷ தொடக்கத்திலே 4 கிரகம் சேர்ந்துருக்கு. அதுவும் உங்களுக்கு 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்திலே சேர்ந்துருக்கு. கலத்திரஸ்தானத்தில் வந்து சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த 4 கிரகமும் சேர்ந்துருக்கு. அது குரு பகவான் பார்க்குறாரு. அதனால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். புதுசாக வந்து தொழிலில் பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. அந்த தொழில் முயற்சி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் தொடங்குகிற எல்லா விஷயமும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஜெயத்தை கொடுக்கும். அதே விஷயமா நீங்கள் பாக்கியத்தில் இந்த குருவை வச்சுட்டு ரொம்ப நாள் சாரி ராகு பாக்கியத்திலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அதனால் பாக்கிய பார்வையாக குரு வந்து உங்களுடைய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்த்துடுறாருங்க. ராகுவை அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணுறாரு. இதனால் உங்களுக்கு பாக்கியங்கள் வலுப்படும். உங்களுக்கு வராமல் ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருந்த லோனோ இல்லை கடனோ கொடுத்து வராமல் இருந்த விஷயம் எல்லாமே இப்போ வந்துடுங்க. நிலம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வீடு வாங்கலாம், காரு வாங்கலாம். இந்த எல்லா பாக்கியமும் உங்களுக்கு இருக்குது. பாக்கியஸ்தானம் ரொம்ப வலுப்பட்டிருக்கு. ஆனால் 10ஆம் இடத்துல வந்து சனீஸ்வர பகவான் வந்து சேர்ந்திருக்காரு. அவர் சனீஸ்வர பகவான் 10ஆம் இடத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் என்ன நடக்கும்னா, தொழில்காரகன் சனீஸ்வரன் அந்த இடத்துல ரொம்ப சுமை கொடுப்பார். வேலையில் ரொம்ப வேலை இருக்கும், எக்ஸ்ட்ரீம் ஒர்க்கு. நீங்கள் கஷ்டப்படுறது நல்லா புரியுது. 6 மாதமாக கஷ்டப்பட்டுருக்கீங்க. ஆனால் இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் இது வந்து கொஞ்சம் தொடரும். ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். முன்ன மாதிரி இருக்காது. இந்த மாதம் வந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இந்த வருஷமே வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஜூன் 2ஆம் தேதி வரலும் பார்த்திங்கன்னா உங்கள் ஜென்மத்திலேயே குரு இருக்கிறதால ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. இந்த வருஷம் குரு பார்வையால் நீங்கள் வந்து இந்த 4 கிரகம் அஷ்டமத்தில் போகிற விஷயத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறீங்கன்றதை இப்போ பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. வருஷ பலன் போட்டிருக்கோம், மாத பலன் இருக்குது நம்ம சேனலில், டெய்லி பலன் இருக்குது, நட்சத்திர பலன் இருக்குது. உங்களுக்கு ஜோதிடத்துக்கு தேவையான எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை உங்களுடைய டெய்லி ஜோதிட வாழ்க்கைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து அஷ்டமத்தில் இருக்கிற 4 கிரகங்கள் 14 பொங்கலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 4 கிரகங்கள் 7ஆம் இடத்துலேருந்து அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்துக்கு அங்கே போயிடுவாங்க. இந்த 8ஆம் இடத்துல போகிறதால என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியான புதன் வந்து 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் போயிட்டு சூரியன், செவ்வாய், சுக்கிரன் அந்த இடத்துல வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா உச்சம், உச்ச செவ்வாய், புரியுதுங்களா? அந்த உச்சஸ்தானம். ஏன்னா மகரத்துக்கு போயிடுறாங்க இல்லையா, அதனால் உச்சம் அந்த இடத்துல. 6ஆம் அதிபதி 8இல் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதால 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் இது ரொம்ப முக்கியமான இடங்கள். இந்த இடத்துல இருந்து தான் உங்களை குரு காப்பாற்றுறாரு. எது? இந்த பொங்கலுக்கு அப்புறமா வர்ற பயிற்சி 4 மாதம். இது ஒன்றும் ரொம்ப கவலைப்படாதீங்க. இதெல்லாம் மாத கிரகங்கள் தான், இவங்கெல்லாம் மாறிடுவாங்க. அந்த ஃபஸ்ட்டு 14 நாள் வந்து அருமையாக வந்து நீங்கள் காப்பாற்றப்படுகிறீர்கள். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். உச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் இந்த வண்டி வாகனம் இந்த மாதிரி போகிற இடத்துலலாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க நீங்கள், அவ்வளோதான். உங்களுக்கு சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கார், கரெக்டான 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அதனால் நீங்கள் கொஞ்சம் தூக்கம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஹெல்த்து ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அதுக்கு அடுத்த 14 நாளில் சரிங்களா. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த ஜனவரி மாதம் தொடக்கம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது மிதுன ராசி நேயர்களுக்கு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கொஞ்சம் காஷன், ஒரு நல்லதுன்னு இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும் இல்லையா? அப்போ கெட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கெட்டதை தடுக்கிறதுக்கு தான் ஜோதிடம் என்ற ஒரு மகாராசியம் நகரசியத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க பிரம்மமுனி. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா தூங்கணும். வண்டி வாகனத்தில் இந்த சேஷ்டைகள்லாம் பண்ணக்கூடாது. மெதுவாக ஓட்டணும், பார்த்து பத்திரமா போகணும் வரணும். எந்திரத்தில் வேலை செய்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் பகவான் 8ல் இருக்கும்போது எந்திர வேலையெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மெக்கானிக்கல் ஒர்க்ஸ் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் இந்த கூர்மையான ஆயுதங்கள் யூஸ் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த காய்கறி கட் பண்ணுறது அந்த மாதிரி டைம்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை, சின்ன சின்ன பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கு தான் நம்ம இந்த ஜோதிடம்ன்ற ஒரு ரகசியத்தையே நம்ம பார்த்துட்ருக்கோம். இதை புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சமூகத்தில் அந்தஸ்து வந்து நல்லா அதிகரிக்குங்க. இந்த மாதம் வந்து எல்லா இடத்துலையும் சமூகத்தில் நல்லா அந்தஸ்து கிடைக்கும். உங்களுடைய சொந்தக்கார பந்தக்காரெலாம் உங்களுக்கு நல்ல ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. இந்த 10ஆம் இட சனி பகவான் வந்து தொழிலில் உங்களை படுத்திட்டு இருக்கார் இல்லையா, அதுக்கான ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். சனி கொடுப்பார், யார் தடுப்பார்? சனீஸ்வரன் வேலையை கொடுப்பார். ஏன்னா 10ல் வந்து சனீஸ்வரன் இல்லையா, தொழில் ஸ்தானத்தில் சனீஸ்வரன் இருக்கும்போது ரொம்ப படுத்துவார். அதில் கரெக்டாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். தொழில் ஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு யாராவது ஏமாத்துறது கொஞ்சம் இந்த மாதிரி அப்படி இப்படி தொழிலில் இந்த ஏமாற்று வேலை செய்கிறவங்களாம் இந்த டைமில் மாட்டிப்பாங்க. அதாவது அப்படி ஏதாவது ஏமாற்று பண்ணி அப்படி இப்படி ஓட்டிகிட்டு இருக்கிறது, இந்த இன்ஃபர்மேஷன் கேதரிங் மற்றவங்க கிட்ட பண்ணி அதை மேனிப்புலேட் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை போயிடும்.
இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருங்க. தொழிலில் யாரெல்லாம் கரெக்டாக இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வருடம் பிரமாதமான ரிட்டர்ன்ஸை வந்து சனி பகவான் கொடுப்பார். பொறுமையாக கொடுப்பார். கொடுத்தாலும் பிரமாதமாக கொடுத்துருவார். ஒன்றுமே இல்லை, பிரச்சனை கிடையாது. பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த வருஷம் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதே கிடையாது. சரி, இந்த மாதம் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு முதல் பாதியில் வந்து அந்த 7 கிரகங்கள் இருக்காங்க இல்லையா, கலத்திர ஸ்தானத்தில் வந்து உட்கார்றாங்க இல்லையா, அதுலேயே உங்களுக்கு பிரமாதமாக இந்த மாதம் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதத்தில் சந்திராஷ்டமத்தை சொல்லிடலாம். இந்த சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு ஜனவரியில் வந்து பார்த்திங்கன்னா 18, 19, 20 இந்த வாக்கில் வருங்க சந்திராஷ்டமம். நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலில் டெய்லி Rasi palan சந்திராஷ்டமத்தை பற்றியெல்லாம் கொடுத்துட்டே இருப்போம், வார்னிங் கொடுத்துட்ருப்போம், ரெமிடிஸ் கொடுத்துட்ருப்போம், எல்லாமே ஓடிட்டுருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதுக்கு இப்போ வந்து இந்த சந்திராஷ்டமம் டேயில் வந்து என்ன பண்ணணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கரெக்டான டைமில் தூங்குங்க. ஒரு வேலையை பிளான் பண்ணி செய்யுங்க. தேவையில்லாத புதிய முயற்சியில் இறங்க வேணாம். தள்ளி போட முடிஞ்சால் தள்ளி போடலாம். இல்லைனா ஒரு முறைக்கு இரு முறை சிந்தித்து அதில் ஏதாவது ஒரு இதில் கையெழுத்து போடுறீங்க, ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறீங்க, ஒரு இடம் வாங்கியிருக்கீங்க என்பது அதில் வெள்ளங்கங்கள்லாம் இல்லாமல் அதை வந்து பார்த்து நல்லா ஆராய்ஞ்சி பார்க்கணுங்க. பேப்பர் ஒர்க்கில் உஷாராக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, இதெல்லாம் தடுக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீராகாரம் தண்ணி தேவையான அளவு குடிங்க, நல்லா தூங்குங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க. சந்திராஷ்டமத்தோட தாக்கம் வந்து எப்போவுமே குறைஞ்சிடும். இது மாதம் மாதம் வரும். இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரி, மாணவர்களுக்கு ஏதாவது சொல்லிடணும் இல்லையா? மாணவர்களுக்கு இந்த மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே பிரமாதமாக இருக்குங்க. தெளிவான ஒரு ஐடியா இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா குரு நல்லா இருக்கார், தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கும் அவங்களுக்கு. நல்ல ஒரு கைடன்ஸ் கிடைக்கும் டீச்சர்ஸுங்க கிட்டேருந்து. அது ஒரு பெரிய விசேஷம். வெளிநாடு போய் படிக்கணுன்ற பசங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு இப்போ கிடைக்குங்க. இந்த டைமில் ட்ரை பண்ணாங்கன்னா அவங்க எக்ஸாம் எழுதி இந்த மே ஜூன் வரும்போது அவங்க போயிடலாம். அதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்து நம்ம கிரக அமைப்பு இருக்குங்க. இந்த வருஷம் நான் மாத பலன் சொன்னாலும் வருஷ பலனை மைண்டில் வச்சுக்கிட்டும் சேர்த்து தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அதனால் நம்ம சேனலில் தொடர்ந்து பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அதான் மெயின். அப்போ தான் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். கொஞ்சம் பார்த்துட்டு போனால் ஒன்றும் புரியாதுங்க உங்களுக்கு. அதாவது இப்போ வந்து மாணவர்கள் வந்து இந்த வருஷம் கவலைப்பட வேணாம். முயற்சிகள் எடுத்தால் கண்டிப்பாக இந்த மிதுன ராசியர்கள் வந்து குரு காப்பாற்றுவார். அஷ்டமத்தில் இருக்கிற 4 கிரகத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், குரு காப்பார். இதுதான் உங்களுக்கு மெயினான மெசேஜ். பெண்களுக்கு சொல்ல வேண்டியதே கிடையாதுங்க. இந்த மாதம் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. 5ஆம் இடத்துல குரு பார்க்குறதால அவங்களுக்கு பூர்வ புண்ணியங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் இந்த மாதத்தில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். முயற்சி செய்யலாம். அதுக்கடுத்து அவங்களோட பசங்களால் வந்து அவங்களுக்கு ஒரு பெருமை ஏற்படும். பொதுவாக சொல்ல போனால் லேடிஸ்க்கு, மகளிருக்கு வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. ஒரு அந்யோன்யம், குடும்பத்தில் அமைதி எல்லாமே இருக்குங்க.
இப்போ ஓவராலாக மிதுன ராசிக்கு இந்த மாதம் வந்து ஒரு குட் ஸ்டார்ட். உங்களை காப்பாற்றுறவர் குரு பகவான். 7ஆம் இடம் முதல் பாதியில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பேக் பாதியில் கொஞ்சம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டேன், உஷாராக இருக்கணும்னு சொல்லியாச்சு. சரி, இதுக்கு வந்து பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா துர்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. எல்லா ஜோதிட விஷயத்துக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மாத பலன், ராசி பலன், வருட பலன், நட்சத்திர பலன், ஜோதிட சூட்சமங்கள் எல்லாத்துக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி பெனிஃபிட் ஆகுங்க. நன்றி, வணக்கம்.